வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் தொழிலதிபரை மிரட்டி பணம் பறிக்க முயற்சித்த சிறையில் உள்ள ரவுடி மர்டர் மணிகண்டனின் கூட்டாளிகள் மூவரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது லட்சத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் பனிரெண்டு புள்ளி எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் புதிய போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளராக பிரவீன்குமார் திரிபாதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் தற்காலிகமாக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் தொழிலதிபரை மிரட்டி பணம் பறிக்க முயற்சித்த சிறையில் உள்ள ரவுடி மர்டர் மணிகண்டனின் கூட்டாளிகள் மூவரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது லட்சத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் நேற்று முன்தினம் ரெட்டியார்பாளையம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒரு வீட்டின் முன்பு பெண் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த மூன்று பேர் போலீசாரை கண்டதும் ஓட்டம் பிடித்தனர். இதனை கண்ட போலீசார் அவர்களை விரட்டி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் விமல் என்பவரை சிறையில் உள்ள மர்டர் மணிகண்டன் மொபைல் போனில் தொடர்பு கொண்டு பணம் கேட்டு மிரட்டியிருக்கிறார். ஆனால் விமல் பணம் தரவில்லை. இதனால் மர்டர் மணிகண்டன் தனது கூட்டாளிகளை விமல் வீட்டிற்கு அனுப்பி பணம் கேட்டு மிரட்டியது தெரிய வந்தது. மேலும் பணம் கேட்டு மிரட்டிய மர்டர் மணிகண்டன் கூட்டாளிகள் நோனங்குப்பம் ரஞ்சித்குமார் வயது முப்பத்தி மூன்று, பாவாணர் நகர் பிரகாஷ்குமார் வயது இருபத்தி எட்டு, பிரான்சுவா தோப்பு ரவுடி ஜெரால்ட் வயது நாற்பத்தி நான்கு ஆகியோரை வேல்ராம்பட்டு ஏரிக்கரை அருகே போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஒரு ஸ்கூட்டர், தினசரி மாமூல் வசூல் பணம் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது லட்சத்தை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பியோடிய ஷார்பிக் விக்கி, மோகன்ராஜ், பைரவா ஆகியோரை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் ஐந்து பேரிடம் பனிரெண்டு புள்ளி எண்பத்து ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியை சார்ந்தவர் சரவணன். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் போலியான வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறினார். இதனை நம்பி அவர் ரூபாய் பதினொன்று புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் முதலீடு செய்தார். இதில் லாபத்தையும் எடுக்க முடியாமல் மர்ம நபரிடம் அவர் ஏமாந்தார். மேலும் நெட்டப்பாக்கத்தை சார்ந்த ஹேமச்சந்திரன் இணையதளத்தில் வந்த விளம்பரத்தை நம்பி ரூபாய் ஐம்பத்து ஆறாயிரத்திற்கு லேப்டாப் ஆர்டர் செய்தார். பொருளை அனுப்பாமல் மர்ம நபர் ஏமாற்றியிருக்கிறார். அதேபோல வினோபா நகரை சார்ந்த பிரிசிலா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம், முதலியார்பேட்டையை சார்ந்த சையது சலீம் பதிமூன்றாயிரம், சாரம் பகுதியை சார்ந்த ஜெயப்பிரியா பதினேழாயிரம் ஏமாந்திருக்கின்றனர். இதுகுறித்து ஐந்து பேர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் புதிய போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளராக பிரவீன்குமார் திரிபாதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து பிரிவு ஆகியவை தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றன. அதன்படி இரு பிரிவுகளுக்குமான உயர் காவல்துறை அதிகாரிகளும் தனித்தனியாகவே இயங்கி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் ஐஆர்பி என்னும் பிரிவில் கமாண்டராக சுவாதி சிங் பணியாற்றி வருகிறார். இவருக்கு போக்குவரத்து பிரிவின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு கூடுதலாக வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் புதுடில்லியிலிருந்து பணியா பணியிடமாற்றுதல் செய்யப்பட்டுள்ள பிரவீன்குமார் திரிபாதி அவர்கள் புதுச்சேரி போக்குவரத்து காவல் துறையின் முதுநிலை கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி மாநில தலைமை செயலர் சரத் சௌகான் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் தற்காலிகமாக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் ஆகஸ்ட் பதினான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் ஏனாம் பகுதிகளில் தற்காலிக பட்டாசு கடை அமைக்க விரும்புவோர் புதுச்சேரி பேட்டையன் சத்திரம் வழுதாவூர் சாலையிலுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் இடத்தின் பத்திரம், வாடகை இடமாக இருப்பின் அதன் வாடகை பத்திரம், பட்டாசு கடை வைக்க உரிமையாளரின் ஆட்சேபனை இல்லை என்ற நோட்டரி பத்திரம் மற்றும் மின் ரசீது, தண்ணீர் ரசீது, முகவரி மற்றும் அடையாள சான்றிதழ்கள் உள்ளிட்ட ஆவணங்களின் மூன்று நகல்களும் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
puducherry உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் ஆகஸ்ட் மாதம் முதல் வளர்ப்பு நாய்களுக்கு உரிமம் வழங்கப்பட உள்ளதாக ஆணையர் தெரிவித்துள்ளார். உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகள் மற்றும் வியாபார நோக்கில் கடைகளில் நாய்கள் வளர்க்கப்படுகின்றன. இதில் சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் நோய்வாய்ப்படும் நாய்களை அதன் உரிமையாளர்கள் சாலைகளில் விட்டுவிடுகின்றனர். இந்த நாய்கள் வெறி பிடித்து பொதுமக்களை அச்சுறுத்துவதாகவும் கடிப்பதாகவும் புகார்கள் வருகின்றன. எனவே உரிமையாளர்கள் தங்களது நாய்களை ஆரம்ப நிலையிலிருந்து கால்நடை மருத்துவர்கள் ஆலோசனையின்படி முறையாக பராமரிக்க வேண்டியது அவசியம். உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்களை வரைமுறைப்படுத்துவதற்காக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதல் மேட்டுப்பாளையம் கால்நடை மருத்துவமனையில் புதன்கிழமை தோறும் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உரிமம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாய் வளர்ப்போர் தங்களின் ஆதார் மற்றும் வளர்ப்பு நாய்க்கு ஏற்கனவே தடுப்பூசி செலுத்தியதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரிமத்தை பெறலாம். இதற்கு ரூபாய் நூற்று ஐம்பது உரிமம் புதுப்பித்தலுக்கு ரூபாய் நூறும் கட்டணமாக செலுத்த வேண்டும். வளர்ப்பு நாய்களை முறையாக பராமரிக்காவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் நாற்பத்து ஐந்து ஐ பிளானட் ஸ்டோர் திறப்பு விழா puducherry ரெட்டியார்பாளையத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐபோன் நிறுவனத்தின் பொருட்களை மட்டுமே விற்பனை செய்யும் ஐ பிளானட் ஸ்டோர்ஸ் திறப்பு விழா puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தென்னிந்தியாவில் நாற்பத்து ஐந்தாவது, புதுச்சேரியில் இரண்டாவது கிளையாக இது திறக்கப்பட்டது. திறப்பு விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஐபோன் பதினைந்து வெறும் நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கு கடன் வசதியாக மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை கட்டலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐபோன் நிறுவனத்தின் அனைத்து பொருட்களுக்கும் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுவதுடன் ஐபோன் நிறுவனத்தின் ஒரிஜினல் பொருட்கள் விற்பனை செய்யும் ஸ்டோர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திறப்பு விழாவையொட்டி காத்திருந்த பொதுமக்கள் ஆர்வமுடன் ஐபோன்களை வாங்கி சென்றனர். மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள மூன்று புதிய சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. பேச்சுரிமை, எழுத்துரிமைக்கு எதிராக சமஸ்கிருத பெயரில் மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள மூன்று புதிய சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், மூன்று புதிய சட்டங்களையும் புதுச்சேரியில் அமல்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டம் சாரம் ஜீவா சிலை அருகே நடைபெற்றது.
நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற குரல் முழக்க கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பேராசிரியர், இணை பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் காலியாக உள்ள பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் தேர்வானவர்கள் மற்றும் காத்திருப்போர் பட்டியல் விவரங்களை கல்லூரியின் இயக்குநர் உதயசங்கர் வெளியிட்டுள்ளார். அதன்படி பேராசிரியர்கள் பணிக்கு தும்ஜா, மதன், ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு முப்பத்து ஐந்து பேரும், இணை பேராசிரியர் பணியிடங்களுக்கு மூன்று பேரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வில்லியனூரில் நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு முதல் கட்டண தவணை தொகை ஆணையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பாகம் பதினொன்றிற்காக வில்லியனூர் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக முதல் தவணை தொகையாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் வீதம் நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பது புள்ளி நாற்பது லட்சம் நிதி உதவி தொகைக்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் முதல் தவணை தொகைக்கான ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தேசிய அளவிலான தெருவோர வியாபாரிகளின் வாழ்வாதார மேம்பாட்டு திட்டத்தில் புதுவை மாநிலத்திற்கு இரண்டாம் பரிசு கிடைத்துள்ளது. புதுவை அரசின் உள்ளாட்சித் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை தீனதயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்க திட்டத்தின் கீழ் நகர்ப்புற தெருவோர வியாபாரிகள் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தெருவோர விற்பனையாளர் திட்டம் மற்றும் விற்பனையாளர் சந்தை மேம்பாடு போன்ற துணை கூறுகளின் கீழ் தெருவோர வியாபாரிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இதனை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் சார்பில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. இதில் சிறிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பிரிவில் புதுச்சேரி இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. இதற்கான பரிசு மற்றும் சான்றிதழ் புதுடில்லியில் மத்திய அமைச்சர் மனோகர்லால், மத்திய இணை அமைச்சர் டோகன் சாகு ஆகியோர் puducherry உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேலிடம் வழங்கினர். வில்லியனூர் ஆத்துவாக்கியல்பேட்டில் ரூபாய் பதினாறு லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். puducherry வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாக்கியல்பேட்டில் விடுபட்டுள்ள பிரதான சாலைக்கு puducherry அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக ரூபாய் பதினாறு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தர்ப்பரணேஸ்வரர் கோவிலில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் காணிக்கையை டிஜிட்டல் வழியில் செலுத்தும் வகையில் இ உண்டியல் திறக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்திற்கு சனிக்கிழமைகளில் தோறும் திரளான பக்தர்கள் வந்து சென்றனர். கூட்டம் காரணமாக பக்தர்கள் காணிக்கை செலுத்த முடியாத சூழல் இருந்து வந்த நிலையில் காணிக்கையை டிஜிட்டல் வழியில் செலுத்தும் வகையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இ உண்டியல் இன்று திறக்கப்பட்டது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முதன்மை மண்டல மேலாளர் ராகேஷ் வழிகாட்டுதலின்படியும் பக்தர்களின் வசதிக்காக இ உண்டியல் முதன்மை மேலாளர் கணேசன் மற்றும் கோவில் செயல் அலுவலர் அருணகிரிநாதன் அவர்களால் இன்று திறக்கப்பட்டு பொதுமக்கள் உபயோகத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்களும் வங்கி அலுவலர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்களும் கலந்து கொண்டனர். முதற்கட்டமாக வங்கி ஊழியர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து இ உண்டியல் மூலமாக காணிக்கை செலுத்தினர். மடுகரை வெங்கடசுப்பா ரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமினை வில்லியனூர் துணை ஆட்சியர் ஆய்வு செய்தார். நெட்டப்பாக்கம் தொகுதி மடுகரை வெங்கடசுப்பா ரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மக்களை நோக்கி நிகழ்ச்சியின் மூலமாக மக்கள் குறைகேட்பு முகாம் இன்று நடைபெற்றது. வில்லியனூர் துணை ஆட்சியர் ஸ்ரீ சோமசேகர அப்பாரு மற்றும் துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் முகாமிற்கு சென்று ஆய்வு செய்தனர். மேற்கொண்டு துறைகளின் பணிகள் குறித்து ஆய்வு செய்தனர். ஆட்சியர் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று சென்றார். இந்நிகழ்ச்சியில் பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளும் உடனிருந்தனர். இந்த குறை கேட்பு முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து இந்தியன் வங்கி, சட்ட பணியாளர்கள் ஆணையம், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, திட்டம் மற்றும் ஆராய்ச்சித்துறை, நுகர்வோர் விவகாரங்கள் துறைகள் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் கோவில் செடல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்திக் கொண்டும் பேருந்து, லாரி, கார் உள்ளிட்ட கனரக வாகனங்களை இழுத்தும் நேர்த்தி கடன் செலுத்தியது அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. புதுச்சேரி முதலியார்பேட்டை நயினார் மண்டபத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு செடல் விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான செடல் உற்சவம் மற்றும் தேர்பவனி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அம்மன் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகளில் வலம் வந்து முன்னதாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்திக் கொண்டு பேருந்து, கார், வேன், லாரி, ஜேசிபி உள்ளிட்ட கனரக வாகனங்களை இழுத்து நேர்த்தி கடன் செலுத்தினார்கள். இது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. கோவிலின் செடல் திருவிழாவையொட்டி புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து சென்றனர். செடல் விழாவையொட்டி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் மின்விளக்கு அலங்காரத்தில் ரத்தோற்சவத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஆடி திருவிழா பதினைந்தாம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று இரவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு திருக்கோவிலில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதோற்சவத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வாழைக்குளம் ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி உட்பட திரளான பக்தர்கள் தீமிதித்து அம்மனை வழிபட்டனர்.
Puducherry Raj Bhavan தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நவசக்தி கருமாரியம்மன் ஆலய இருபத்தி ஓராம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் வீதி உலாவும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று காலை திருத்தேர் பவனி நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் puducherry பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். puducherry லாஸ்பேட்டை பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாலமுத்துமாரியம்மன் கோவில் செடல் மகோத்சவத்தை முன்னிட்டு சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். puducherry லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலமுத்துமாரியம்மன் தேவஸ்தானம். இந்த கோவிலில் சாகை வார்த்தல், செடல் மகோத்சவம் கடந்த பதினோராம் தேதி அனுகை விக்னேஸ்வரா பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு தினம்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நேற்றிரவு அம்மனுக்கு சமயபுரம் முத்துமாரியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு பம்பை மேளம் ஒலிக்க அம்மனுக்கு மந்திரங்கள் ஓதி சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து செடல் உற்சவத்தில் பக்தர்கள் வருகை புரிந்தனர். இந்த செடல் உற்சவத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். சேத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முதலாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற விளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலை அடுத்த சேத்தூர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வருடம்தோறும் ஆடி மாதத்தில் விளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி மாத முதலாவது வெள்ளிக்கிழமையை தொடர்ந்து ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. ஆடி மாத முதலாவது வெள்ளியை முன்னிட்டு ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து விளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விளக்கு பூஜையை கிராம மக்கள் மற்றும் பஞ்சாயத்தாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.